ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இன்று இந்த செய்தியை நீ கேட்டு தீர வேண்டும் என்பதனால் நீ கேட்கும் வரை அம்மா இங்கேதான் காத்து கொண்டு இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ சில விஷயங்களை மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாய். சில விஷயங்களை உனக்கு மாற்றங்கள் கொண்டு வந்தால் நீ நன்றாக இருப்பாய் என்று நினைக்கின்றாய். ஆனால் நீ சொன்ன ஒரு வார்த்தையால், நீ அதிகமாக பேசிய ஒரு வார்த்தையால் இன்று உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக நிலைகள் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அது நல்ல மாற்றங்களா இல்லையா என்று அம்மா உன்னிடம் உடனடியாக தெரிவிப்பதற்காக வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களாக இருந்தால் நீ சந்தோஷப்படுவாய் அல்லவா? ஒருவேளை நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இல்லாமல் போயிருந்தால் அதை மாற்றுவதற்கான முயற்சிகளாவது நீ செய்வாய் என்று தான் அம்மா உன்னை காண வந்துள்ளேன். இன்று உன் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே நல்ல நாளாகத்தான் இருக்கும். நீ என்ன நினைத்தாலும், கடவுளுக்கு நீ என்ன எந்த விதத்தில் தீபத்தை ஏற்றினாலும் நிச்சயமாக அவர்கள் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்து கொடுப்பார்கள். எத்தகைய சூழ்நிலையிலும் உன்னுடைய தெய்வங்கள் உன்னை கைவிட மாட்டார்கள். நீ எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் வைத்திருந்தாலுமே அவர்கள் உனக்கு நல்ல விதமாக எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று மனதார நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது கூட நீ கூறிய ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றால் நீ அப்படி என்ன வார்த்தையை கூறினாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன் வாழ்க்கையில் நீ அதிகமாக இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய். இந்த தாயானவளுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை என்பதையும் உனக்கு முன்கூட்டியேயே நான் சொல்லிக் கொள்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் என்னை நினைக்கும் பொழுது இந்த தாயானவள் உனக்கு உதவி செய்திட வேண்டும் என்று நீ மனதார வேண்டும் பொழுது என் குழந்தை என்னை பார்த்து நீ ஒரு வார்த்தையை சொல்லி அழைக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் உனக்கு கஷ்டம் வரும்போதும் சரி, நீ வேதனையில் துவண்டு போகும்போதும் சரி, எந்த ஒரு இன்னல்கள் உனக்கு வந்தாலும் நீ என்னை நீ என்னை தான் இந்த வார்த்தையை சொல்லித்தான் அழைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ என்னை அழைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தாயானவள் உனக்காக ஓடோடி வந்து உதவிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
நீ ஒவ்வொரு நாளும் இந்த வராகியின் மீது கொண்டு இருக்கின்ற அன்பினால் அதிகபட்சமாக நீ அந்த வார்த்தையை உபயோகித்து விட்டாய். நீ உபயோகித்ததனால் தான் என்னவோ உன்னுடைய கிரக நிலைகள் தானாகவே மாற்றத்தை கண்டுவிட்டது. நீ சொன்ன அந்த வார்த்தை வஜ்ரகோஷம்தான். என் குழந்தை, நீ ஒவ்வொரு முறையும் உன்னுடைய ஆபத்தில் என்னை அழைக்கும் பொழுது உன்னுடைய கிரக நிலைகள் மாற்றத்தை அடைந்து கொண்டே இருந்தன. இப்பொழுது முழுமையாக மாற்றம் அடைந்து விட்டது. இன்று உன் வாக்கினை கேட்கும் நாள் பேர் அதிர்ஷ்டம் என்று நீ மறந்து விடாதே. பேர் அதிர்ஷ்ட வாக்கு உன்னை தேடி வந்துள்ளது அல்லவா? இன்று இந்த வராகியானவள் உன்னிடம் சொல்ல முயற்சி செய்தது என்ன தெரியுமா? உன்னுடைய கிரக நிலையில் ஏற்பட்ட நல்ல மாற்றத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. நீ நினைத்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கை அமையப் போகிறது. நீ எதிர்பார்த்த உதவி நிச்சயமாக எதிர்பார்த்த இடத்திலிருந்து உன்னை தேடி வரும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க காத்து கொண்டிருக்கின்றாய். நீ ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் பொழுது ஒவ்வொன்றாக கிரகங்களில் இருந்த உனக்கு பிரச்சனைகள் எல்லாம் மாறி இன்று நல்ல நிலைமைக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறது. இனிமேல் நீ தொட்டது எல்லாம் உனக்கு வெற்றியாகத்தான் மாறப்போகிறது. நான் இதையெல்லாம் உனக்கு இன்று தெரிவிக்க வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சங்கடங்கள், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற வேதனைகள், வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் நமக்கு மட்டும்தான் அதிகமாக வருகிறது என்று நினைக்கின்ற உனக்கு நான் தருகின்ற நல்ல பதில் இதுதான். உன்னுடைய கிரக நிலையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடக்க துவங்கும் போது இந்த வராகி உன்னோடு இருந்து எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து வெற்றியினையும் பெற்று உன் கையில் ஒப்படைத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். கஷ்டங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். நீ அதை கடந்து சென்று கொண்டே இருக்கத்தான் வேண்டும். நீ இன்றைய நாளை நினைத்து வேதனைப்படுவதால் எதுவும் மாறிவிடப் போவதில்லை. இப்பொழுது ஏற்பட்டு இருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு ஏற்ற மாற்றங்கள். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றங்கள் எவையெல்லாம் மாறினால் என்னுடைய நிலைமை தலைகீழாக மாறும் என்று நினைத்தாயோ அந்த மாற்றத்தை தான் அம்மா உனக்கு தந்துள்ளேன். எதற்கெடுத்தாலும் ஜாதகம் சரியில்லை என்று எடுத்துக்கொண்டு பார்க்கிறாய் அல்லவா? உன்னுடைய ஜாதகம் என் கையில் அல்லவா கணித்து வைக்கப்பட்டுள்ளது.
என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், என்ன நடந்து கொண்டு இருப்பது எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்து இருப்பவள் உன் வராகி என்று நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தானாக வந்துவிடும் என்று ஒரு பொழுதும் கனவு கோட்டையை கட்டிவிடாதே. நீ முயற்சி செய்தால் நிச்சயமாக உன் வாழ்வில் முன்னேற்றம் என்று ஒன்று வராமல் சென்று விடாது. உன்னுடைய முயற்சியினை மட்டும் நீ ஒரு பொழுதும் கைவிடாமல் இருந்து கொண்டே இரு. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் தங்க நாற்காலியில் முன் கை கட்டி இருப்பதை விட உன்னுடைய உழைப்பினால் ஆன தகர நாற்காலியில் மீது கால் போட்டு உட்கார வேண்டும் என்று கற்றுக்கொள். உழைப்பை ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. உனக்கு உழைப்புதான் கை கொடுக்கப் போகிறது என்பதை தான் அம்மா உன்னிடம் உணர்த்த முயற்சி செய்கின்றேன். உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சி இவற்றை கைவிட்டு விடுவாயானால் நாளை உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நான் எத்தனை மாற்றத்தை உன் ஜாதகத்தில் கொண்டு வந்தாலும், எத்தனை கிரக நிலையில் மாற்றங்கள் வந்தாலும், எத்தனை திருப்பங்கள் தந்தாலும் அது ஒரு பொழுதும் உனக்கு பலனளிக்காது என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அம்மாதான் எல்லாவற்றையும் மாட்டிவிட்டார்களே என்று சொல்லி நீ அமைதியாக இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்துவிட்டது என்று ஒரு பொழுதும் ஆடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நான் எல்லாம் உனக்கு தந்துவிட்ட பிறகு நீ அமைதியாக இருக்க வேண்டும், நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்று எப்படி இருக்கின்றாயோ அதே சூழ்நிலையை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். ஒரு தீக்குச்சி ஒரு தீப்பெட்டியை பார்த்து கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறையும் உரசும் போது நான் பற்றி எரிந்து அழிந்து விடுகிறேனே, நீ மட்டும் ஏன் எரியாமல் இருக்கின்றாயே என்று அது கேட்டது. அதற்கு தீப்பெட்டி என்ன பதில் சொன்னது தெரியுமா? தலைகணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள் என்றும், அந்த தீக்குச்சி தலையில் இருக்கின்ற கணத்தினால் அது பற்றி எரிந்து அது அழிந்து விடுகிறது என்றும் அது சொல்கின்றது. அதனால்தான் எப்பொழுதும் தலைகணத்தோடு அலையக்கூடாது. தன்னிடம் எல்லாம் இருக்கின்றது என்ற எண்ணம் எப்பொழுதும் தோன்றக்கூடாது. நான் என்றுமே யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை வராது என்ற வைராகியம் இருக்க வேண்டுமே தவிர அதுவே உனக்கு தலைகணமாக மாறிவிடக்கூடாது. நீ என்னை என் முன்னால் நிற்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு ஒரு பொழுதும் வந்துவிடக்கூடாது.
நீ உன் அன்பினால் மற்றவர்களின் அன்பினை விலைக்கு வாங்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய பணத்தினால் ஒவ்வொருவனுடைய அன்பினை விலைக்கு வாங்க முயற்சி செய்யாதே. அது உனக்காக இருந்தாலுமே சரி, மற்றவர்கள் உன்னிடம் இதையே செயல்படுத்தினாலும் சரி, எல்லோருக்குமே இது பொருந்தும். என் அன்பு குழந்தையே, விலை மதிப்பில்லாத அன்பினை விலை இல்லாமல் கிடைப்பதனால் அதனுடைய மதிப்பு என்ன என்பது தெரியாமல் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய மதிப்பினை நன்கு தெரிந்த என் குழந்தை, நீ நிச்சயமாக அதை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீ எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இலக்கை அடையும் வரை நீ அதனை நிறுத்த வேண்டாம். மற்ற மாற்றங்களையும் ஏற்றங்களையும் திருப்பங்களையும் நான் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகு நீ இந்த ஜாதகத்தை யாரிடமும் சென்று கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நிலைகளும் மாறிய பிறகு, உன்னுடைய லட்சிய பாதை உருவாக்கப்பட்ட பிறகு இனிமேல் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் ஏற்பட போவதில்லை என்பதை மட்டும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த வழிகளும் நீ கடந்து வந்த பாதைகளும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியை பெற்றுவிட்டு என் குழந்தை என்னை காணவா, சந்தோஷமாக வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.